வணக்கம். வரக்கூடிய 2024 லோக்சபா தேர்தலில் மக்கள் ஜனநாயக ரீதியாக தங்களது கடமைகளை ஆற்ற வேண்டும் என்று பெரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது தேர்தல் பருவ காலம், ஜனநாயகத்தினுடைய திருவிழா, ஜனநாயகத்தினுடைய பெருமிதமாக இருக்க வேண்டும். ஜனநாயக நாட்டில் மக்கள் மகிழ்ச்சியோடு இருந்து இந்த 2024 ஜனநாயக திருவிழாவாக மக்கள் கொண்டாட வேண்டும். தங்களுக்கு பிடித்த வேட்பாளர்களை, தங்கள் மக்கள் தங்களுக்கு பிடித்த வேட்பாளர்களுக்கு தாங்கள் மகிழ்ச்சியோடு உள்ளத்தின் உணர்வோடு அங்கே வாக்கு செலுத்த வேண்டும். அதுதான் ஜனநாயக திருவிழா. இந்த ஜனநாயகத்தை பணம் கொடுத்து அந்த ஜனநாயகத்திற்கு குந்தகை விளைவிக்கக்கூடியவர்களை மக்கள் தேர்தல் அதிகாரியிடம் உரிய முறையில் ஒப்படைக்க வேண்டும். அதுதான் ஜனநாயகத்தினுடைய கடமையாக இருக்கிறது. ஆக இந்த தேர்தல் காலம் ஜனநாயகத்தினுடைய திருவிழா, ஜனநாயகத்தினுடைய பெருமையை போற்றக்கூடிய வகையில் இந்த 2024 லோக்சபா தேர்தலில் மக்கள் தங்களுடைய பணிகளை ஜனநாயக ரீதியாக தங்களுக்கு பிடித்த வேட்பாளர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய கடமை ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்கிறது. அதை நீங்கள் தவறாமல் நீங்கள் செலுத்த வேண்டும். ஜனநாயகத்திற்கு எதிராக குந்தகை விளைக்கக்கூடிய எந்த ஒரு வேட்பாளராக இருந்தாலும் ஜனநாயகத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டால் தேர்தல் அதிகாரியிடம் உரிய முறையில் ஒப்படைக்க வேண்டும், ஆதாரத்தோடு ஒப்படைக்க வேண்டும். அதே நேரத்தில் வாக்காளர்கள் ஜனநாயகத்திற்கு எதிரான முறையில், ஜனநாயகத்திற்கு குந்தகை வைக்கக்கூடிய வகையில் வாக்கு செலுத்துவதற்கு பணம் பெற்றுக்கொண்டால் அந்த மக்களையும் அதாவது ஆதாரத்தோடு தேர்தல் அதிகாரியிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டிய பெருமனார் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் அந்த வெறியே இருக்கக்கூடாது. ஜாதி வெறி இருக்கக்கூடாது, மத வெறி இருக்கக்கூடாது, இன வெறி இருக்கக்கூடாது, மொழி வெறி இருக்கக்கூடாது. நாம் அனைவரும் இந்தியர். பாரத தேசத்தினுடைய வளர்ச்சி இருக்க வேண்டும். இந்த பாரத தேசத்தில் மனிதநேயம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். நெற்றி நிறைய பட்டை அடித்துக்கொண்டு ஏமாற்றுதல் இருக்கக்கூடாது. நெற்றி நிறைய நாமத்தையும் செலுத்தி கொண்டு ராமபிரானுக்கு எதிராகவும் இருக்கக்கூடாது. நெற்றி நிறைய ராமத்தை போட்டுக்கொண்டு ராமபிரானை தினமும் தொழுது அந்த கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் எதிராக இருக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவாகவும் இருக்கக்கூடாது. ராமபிரான் மேற்கொண்டது ஜனநாயகத்தின் அடிப்படையில். அதே நேரத்தில் மகாபாரதத்தில் தர்மத்திற்கு எதிரான ஒரு போராட்டம் தான் மகாபாரதத்திலும் இருந்தது. ஆக நமக்கு இருவரும் காப்பியங்களும் ஜனநாயகத்தை வழியே அப்பொழுதே நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆகையினால் ஜனநாயகம் என்பது தர்மத்தின் அடிப்படையில் தான் இருக்க வேண்டும். அதனால் தான் ஔவையார் நமக்கு அன்றே சொன்னார், அறம் செய்ய விரும்பு, அறவழியில் மேற்கொள்ள வேண்டும், அறவழியில் ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதே நேரத்தில் திருவள்ளுவர் அவர்கள் கல்லுண்ணாமை பற்றி மிகப்பெரிய நமக்கு குறள்கள் மூலம் நமக்கு வடிவமைத்து கொடுத்திருக்கிறார். தற்பொழுது இந்த ஜனநாயகரின் நாட்டில், குறிப்பாக தமிழகத்தில் கள்ளுக்கடை என்று சொல்லக்கூடிய ஒயின் ஷாப், மதுக்கடை மூலம் பல இளைஞர்கள் சீர்கெட்டு போயிருக்கிறார்கள். ஆகையினால் தமிழகம் வளர்ச்சி பெறுவதற்கு திருவள்ளுவர் இயற்றிய கல்லுண்ணாமையும் ஒழுக்கத்தை பற்றி பாடம் எடுத்திருக்கிறார். அந்த ஒழுக்கத்தை பின்பற்ற வேண்டும். அதே நேரத்தில் அறம் செய்ய விரும்பின அறவழியில் நாம் பின்பற்ற வேண்டும். ஜாதி மதம், இனம், மொழி கடந்து அறவழியில் மனிதநேயத்தை இங்கே இருக்கணும். உலகத்திற்கு மனிதநேயத்திற்கு முன் உதாரணம் தமிழகம் இருக்க வேண்டும், இந்திய பாரத தேசம் இருக்க வேண்டும், அதுவும் தமிழகத்தில் இருந்து தொடங்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கூற்றாக இருக்கிறது. அது நம்மிடமிருந்து தான் மற்ற மாநிலங்களுக்கு பரவ வேண்டும் என்பதை இந்த வைகை வீர குணசேகர பாண்டிய பெருமாரின் நீண்ட நாளுடைய இதாக இருக்கிறது, ஒரு கனவாக இருக்கிறது. ஒழுக்கத்தோடும் பண்போடும் நாகரிகத்தோடும் இருக்க வேண்டும். கலாச்சாரம் மிக மிக ஒரு முக்கியம். பண்பாடும் கலாச்சாரமும் நாகரிகமும் தான் ஒரு பாரத தேசம், ஒரு தமிழக தேசம், ஒரு சமுதாயத்தின் ஒரு அடிப்படை அடையாளமாக இருக்கிறது. அந்த அடிப்படையின் அடையாளத்திற்கு எந்த விதத்திலும் குத்தகை விளைவிக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கூற்றாக இருக்க வேண்டும். அதுதான் மக்களுடைய ஜனநாயகமாகவும் இருக்கிறது. இந்த ஜனநாயகத்திற்கு எதிராக யார் நின்றாலும் அதை தேர்தல் அதிகாரியிடம் உரிய முறையில் நாம் கொண்டு செல்ல வேண்டும். ஆக இந்த ஜனநாயக தேர்தல் பருவம் இது ஜனநாயகத்தினுடைய திருவிழாவினுடைய பெருமை. ஆகையினால் 2024 ஜனநாயகத்தில் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தங்களுடைய கடமையை கரெக்டாக பதிவு செய்ய வேண்டும். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். ஒவ்வொரு இந்திய குடிமகன் இது என்ன நமக்கு என்ன செஞ்சிருவாங்க, இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இவங்களுக்கு என்னத்துக்கு செய்ய போறோம் அப்படின்றதெல்லாம் நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தன்னுடைய கடமையை பதிவு செய்ய வேண்டும். அவர் ஓட்டு செலுத்த வேண்டும், ஓட்டு வாக்களிக்க வேண்டும். நமது தேச வளர்ச்சியில் யார் முக்கிய பங்கு கொள்கிறார்களோ அப்படித்தான் இருக்க வேண்டும். ஜனநாயகத்திற்கு எதிராக யார் குந்தகை விளைவித்தாலும் அவர்களுக்கு நாம் ஆதரவாக நிற்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அப்படி பார்த்தா ஜாதி வெறி, மதவெறி, இனவெறி இருக்கக்கூடாது. இன்னைக்கு உதாரணத்திற்கு நம்ம தமிழகத்தில் உதாரணத்துக்கு சொன்னோம்னால், இன்னைக்கு மிகப்பெரிய ஜவுளி நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, திருப்பூர், கோயம்புத்தூர் பணி இருந்தாலும் அவர்கள் ஜாதி, மதம், இனம் என்று பார்த்திருந்தால் பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கோ இல்லை மகளிர்களுக்கோ வேலைவாய்ப்பு கொடுத்திருக்க மாட்டார்கள்.
ஆகையினால் வடக்கு வாழுகிறது தெற்கு தேறுகிறது என்றால் நாம் உன்னிப்பாக பார்க்க வேண்டும். குறிப்பாக தென் தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது. இந்த தொழில் வளர்ச்சியை ஊக்கப்படுத்த வேண்டும், தொழில் வளர்ச்சி வர வேண்டும் என்பதற்காக நாம் வரக்கூடிய 2024இல் நாம் சம உரிமை, சம பங்கு, அனைத்து மாவட்டங்களும் நல்ல செழிப்போடு இருக்க வேண்டும். இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் அந்தந்த மாவட்டத்தில் வேலைவாய்ப்போடு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த கவிஞர் வைகை குணசேகர பாண்டியன் வேண்டுகோளாக இருக்கிறது. இளைஞர்களே, மக்கள்களே, ஜனநாயகத்தின் கடமையை ஆற்றுங்கள். இது ஜனநாயகத்தினுடைய பருவம், தேர்தல் பருவம். இந்த தேர்தல் பருவம் ஜனநாயகத்தினுடைய பெருமை, இந்த ஜனநாயகத்தினுடைய திருவிழா. இந்த திருவிழாவில் மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு தேர்தல் நேரத்தில், தேர்தல் வரக்கூடிய 2000 ஏப்ரல் 19ஆம் தேதி உங்கள் வாக்குகளை ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். ஆற்றுங்கள். ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து ஜனநாயக வழியில் நாம் வாக்கு செலுத்த வேண்டும் என்று அன்போடு வேண்டுகோள் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.